அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பஜகோவிந்த பஜகோவிந்த பக்தவச்சல கோவிந்தா,
கோவிந்தா
பஜகோவிந்த பஜகோவிந்த பக்தவச்சல கோவிந்தா,
கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா
பாண்டுரங்கா கோவிந்தா, பண்டரிநாத கோவிந்தா,
பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா
பாண்டுரங்கா கோவிந்தா, பண்டரிநாத கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. எப்பா மூணா சனிக்கிழமை வந்தா போதும், எந்த வேலை எப்படி இருந்தா அப்படியே கடாச்சிட்டு திருப்பதி போய் வந்தா தான் என் மனசு சாந்தி அடையும். இப்போ புரட்டாசி மாசம்லாம் போக முடியாது, ஜனத்தொகை அதிகமாகி போச்சு, டிக்கெட்டு வேற போட்டான். அதான் ஆடி மாசமே கிளம்புறேன். ஆனால் திருப்பதி போகாத பத்தாயிரம் இருந்தீங்கன்னா காசு போடுங்க, திருப்பதி உண்டு அது மாதிரி சேர்த்துட்டு வந்துடுறேன். அது எனக்கும் புண்ணியம் உங்களுக்கும் புண்ணியம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகமணம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யே ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தானி, மக்களை கோவிந்தா. உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை எனும் தத்துவமே.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் கோவிந்தா
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாச ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி போறதான் போறோம், நம்ம தளபதியை பார்த்து போவோம். எங்க தளபதி? தளபதி ஆ கோவிந்தா.
என்ன இது அலங்கோலம்?
இதுவா மாறு வேஷம்.
ஏன், எதற்காக?
எதிரி படை எப்படி எப்படி வந்துக்கிறான், அவன் எவ்வளவு படை எடுத்துட்டு வந்துக்கிறான், எந்தெந்த ஆயிரம் எடுத்துட்டு வந்துக்கிறான், உழவு பார்க்க போறேன். இப்படி போனாதான் பத்துன்னு சொல்லி விட்டுருவான்.
நண்பன் என்றால் உன்னை போல் இருக்க வேண்டாம்.
அது போடுறா கவிதை.
உடன் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா.
இது இது
தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
அது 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 போடுறா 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 தலைவா.
ஈசா
சரி விடு, நம்ம படை என்னென்ன படை இருக்குது, படையில எத்தனை பேர் இருக்கிறான், எவ்வளவு ஆயுதம் இருக்குது, எல்லாத்தையும் நான் காட்டுறேன், நீ பாத்துக்கினே வா.
நண்பா, ஆ உண்மை
கமா ஓ
படங்களை பார்க்க வேண்டும், புறப்படு.
பொதுவாக என் மனசு தங்கம்.
பாட்டு கேக்குது.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனைக்கு போகிறேன்.
என்ன நீ தான் நான் பாட்டு பண்ண பையன்.
எந்த ஊர் பஜனை கோஷ்டி?
டா என்ன கேக்குற அங்க பாடுறா,
நான் சின்ன தூரம் பணிப்பேழை.
பொடி விற்கிறோனா அவன் காலுக்குள்ள எவ்வளோப்பா?
இல்லப்பா, அந்த பழக்கமே இல்லப்பா.
எங்கால் சொன்னாராடா.
சின்ன பையனு இல்ல, நாகப்பன் பையன்.
அப்ப நீ சீனு பையனும் போடு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பெயர், உன் தகப்பன் பெயர் என்ன?
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவரும் யாரு?
காலம் மாறி போச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது அது கேள்வி கேட்க ஆரம்பிக்குது.
ஆமா,
உண்மை.
அவன் அட்ரஸ் சொல்றானா, நம்ம அட்ரஸ் கேட்கறான்.
நாமளே உரைப்போம்.
இதுக்குன்னு ஆதார் அட்டை எடுத்துன்னு தெரிஞ்சோல நம்ம ஆளையும் நம்ம அழகுது. நம்ம அட்ரஸ் சொல்லி அந்த பையன் பேப்பிடுவான் பாரு.
சரி.
என்ன?
மணிபுரி நாட்டை சேர்ந்தவன், முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேல வந்தான். ஐயோ சாரிங்க சாரி.
மறுவாய் பயல
ஐயோ
ஓ,
நாவனக்க
ஐயோ
முப்படை தளபதியார் ஆள வந்தா நீங்க தானா?
ஆ வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா.
டா இங்க போடுறா வெள்ளக்காரண்டா.
நீங்க வேலைக்காரா?
ஏ போடுற ஆ நூறு நாள் நல்லா இருப்போடா.
வயசுல மூத்தர் வணக்கண்ணா. நூறு நாளுக்கு அப்புறம்.
அப்புறம் உன் இஷ்டம்டா.
ஓஹோ,
அவன் நாற்பது நாள் இருக்கிறானோ இல்லையா, இருக்கிற ஆட்சியில்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
மணிபுரி நாட்டை சேர்ந்தவன்.
ஆமா, முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பனுடைய மகன்.
நாக
என்னுடைய பெயர் கதிரவன்.
நீ நாம்புலியா நாம்புலியா? ஓ my God.
Nagappan சொல்லு.
ஏ வராது நாம்புல.
நாக்க நல்லா வலிக்கணும்பா.
வராதுடா உர்ரா.
எங்கடா நாக்க வைக்க டைம் இருக்குது?
என்ன
இங்கிருந்து போறது வீட்டுக்கு டைம் ஆகுது. அப்படியே கொட்டின்னு படுக்கிறோமா சரியா போகுது.
அவ்வளோ?
ரெண்டு மணிக்கு போறேன் வீட்டுக்கு. ஆ அவ்வளோ தொலைவிடா இட்டுமா விட்றாங்கடா.
ரெண்டு மணி வரைக்கும் என்ன பண்ற?
என்னடா பண்ணுறது? நீ வாட்சப்புள்ளே காலை வச்சுக்கிற, என்ன பண்ணுறது?
போய் அப்படியே உடனே வந்துரு. ஆமா, நான் இறங்கினோடனே வேற ஊர் வீட்டு உள்ளதான்.
நீ ஒண்டி தான் வாட்சப்புள்ளே காலை வைக்கிற.
ஆமா, மூணு மணி ஆகும்.
நாங்களாம் ரெண்டு மணி மூணு மணி ஆகுது. டேய் என்னை எங்கே பார்த்தது இல்லை நீ? ஆ சரி கூப்பிட்றாரு பேர்.
நான் உன்னை பார்த்ததே
உன் கரத்தில் என்ன அரசாங்கமால்?
ஓ, இந்நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
ஆ
பதவியா?
ஆமா, ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
என்ன பதவி? பட்டைக்காவலர்
மன்னர் எங்கிட்ட சொன்னாருங்க.
உரைத்தாரா?
ஆ
சரி கதிரவா, பதவி வந்துவிட்டது என்று ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
இல்ல
ஆமா ஆமா.
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
ஐயா,
ஆ
உண்மைதான்.
புரிகிறதா? முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்க வேண்டிய லிகிதம் அனுப்பியிருக்கிறான். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு செல்கிறோம் போருக்கு.
ஏ
மணிவழி நாட்டையும் மணிவழி நாட்டு மக்களையும் கண் இமைபோல் காட்பது உனது கடமை.
ஆகட்டும் ஐயா, தவற மாட்டேன்.
கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது. புரிகிறதா நண்பா?
ஆ நான் சொல்லிட்டு வரேன் போங்க, அது பையன்
ரெண்டொரு வார்த்தை பேசிவிட்டு புறப்படு.
போயிட்டு வாங்க
ஆகாது.
அண்ணா. இரு,
நான் பரம்பரை பரம்பரையா வேலை செஞ்சுக்கிறேன்.
பரம்பரை பரம்பரையா.
எங்க பாட்டை முப்பாட்டை எங்க அப்பா எல்லாம் அங்க வேலை செய்யற அரண்மனையில்.
ஓஹோ, எப்படி அஜுசனா எப்படி?
அதனால என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ, இல்ல வேலை போடும். கேட்டா சிகரெட் வாங்கினா வாங்கினா, சரக்கு வாங்கினா வாங்கினா, கால ஆயித்துருவான் ஆயித்துரும் பையால இல்ல வேலை போடும்.
ஏன்னா நீ பழைய ஆளு, பழைய ஆளு எது சொன்னாலும் புதுசா வரும்.
இதெல்லாம் ரேக்கிங்கடா.
காலேஜில் தான் ரேக்கிங்க.
டேய் இப்ப எல்லாத்தையும் ரேக்கிங்க தான்டா.
இல்லை.
பஸ்ல எவன் முதல்ல ஏறானா அவனுக்கு தான் சீட்டு, ரெண்டாவது எவனா ஏறினா அவன் சூத்துல தள்ளி விட்டுருவான் தெரியுமா?
ஓஹோ,
இடம் இருந்தா கூட தள்ளி விட்டுருவான். அது போல காலம் இது.
அது சரி. இந்த குரலை நான் ஏற்கனவே கேட்ட போல இருக்குது.
டேய் மாறுவாசல் வந்துக்கிறா நான் தான்டா கோவிந்தசாமி, அரண்மனையில் வேலை இருக்குதுன்னு வந்து சொல்லிட்டு போனோம் நான் தான்டா.
ஏ, அப்படி தொப்பி போட்டுன்னு முடியலாம் இருந்த மாதிரி தெரிஞ்சது
ஆ தொப்பி அவன் உள்ளக்குது.
வித்தியாசமா. ஆமா, இது இது எது என்ன கோலம்?
இது மாறு வேஷம்டா.
இது மாறு வேஷமா?
எதிரி படம் எப்படி வந்துக்கிறான், எத்தனை பேர் வந்துக்கிறான், எவ்வளோ ஆயிரம் எத்தனை உழவு பார்க்க போறேன்.
இப்படி போனா
இப்படி போனா அவன் திருப்பதி போறான்னு விட்டுருவான், நான் சுத்தி பார்த்து வந்துருவேன்.
சரி, அது போட்டோம். இந்த உண்டில் எதுக்கு?
ஆ எது உண்டியா? இது உண்டின்னு நினைக்காத, மர்ம கலை.
மருமக்கலையா?
என்னை எவனா கண்டுபிடிச்சி வாழை தூக்கணானா அதுங்காட்டி நான் உள்ள விட்டு மூக்கல ஒரே குத்து போலுக்குன்றாத்த வந்துடுவான்.
ஆ, அப்ப இந்த மாலை,
எது இது? அவன் காலை கட்டி அடிப்பேன், மூஞ்ச மூட்டிட்டு அடிப்பேன்.
அப்ப துணி.
மர்மக்கலை நிறைய இருக்குது தெரியுமா? ஆளை பார்க்கத்தான் அடிப்பேன், உரம ஃபுல்லா மர்மக்கலை தான் தெரியுமா?
வித்தியாசமான ஆள் தான் நீ. ஓஹோ,
சரி பரவாயில்ல, நான் போருக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வருவேன், வராத போட்டாலும் போடுவேன்.
ஐயோ அப்படி சொல்லாதண்ணா.
அப்படி கிடையாதுப்பா.
என்ன
நம்ம தான் பலசாலின்னு எவனுமே நினைக்க கூடாது.
நினைக்கவே கூடாது.
இப்ப நிறைய பேர் அதான் நினைக்கிறான்.
எப்படி?
அவன் இப்படி இருப்பான் ஆளு, அவன் சொல்ல ஏய் நான் பத்து பேர் அடிப்பேன் அப்படி நினைக்க கூடாது.
ஆமா, ம், எப்படி
எதிரும் பலசாலின்னு நினைக்கிறோம். சில பேர் நம்ம தான் பலசாலின்னு சொல்லிட்டு பைக்கு முறுக்குறான்.
முறுக்கின்னு போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா நூத்தி எல்லாம் தூக்கின்னு ஓடியாடுறான் டக்கு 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 டக்குன்னு.
அது இருக்கக்கூடாது, உண்மைதான்.
அது போல இருக்கக்கூடாது, எல்லாம் பலசாலின்னு நினைக்கணும். அதனால போய் திரும்பி வர்றேன்னா என் வீட்டு பின்சின் அனுப்பு, நான் மாத்திடுவேன்.
வரலனா Aadhaar card, ration card, PAN கார்டுலாம் இருக்குதா?
ஏய் ஒண்ணு மாடா நீங்க மாறல, இன்னும் அந்த ஆட்டி மாத்தி இந்த ஆட்டி மாத்தி அத்தை மாத்தி இத்தை மாத்தி டே மாத்தி மாத்தி அவனே பைத்தியம் ஆயிடுவான் பழகுதுடா.
ஏன் என்ன
என் வீட்டை இவ்வளோ காடுக்குதா வாங்கி, என்ன காடுன்னே இது வரைக்கும் எனக்கு தெரியலடா.
அதுக்கு தான்ப்பா
அது என்ன யூஸ்ன்னு கூட தெரியலடா. ஏன்னா இந்த காடு அதில் போற, அந்த காடு இதில் போடு, இதை போடு அதை போடு, மீன் பிடிக்கிற மலை மாரி ஆகி போச்சுடா அது.
எத்தனை கார்டு வச்சிருந்தாலும் அதுக்கு தான் அரசாங்கத்தில் ஆளுங்களை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ஆ டேய் ஆளுங்களை போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க.
ஆ,
அவன் எங்க போனவனே கையெழுத்து போடுறான்.
என்ன
ஆள் கூட இருக்காது, ஒண்டியா தான் உட்காந்துருப்பான். அவன் கெத்த காத்துக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு வரான்றான்.
அடடே.
என்ன பண்ணுவேன்? டீ அரை மணி நேரம் குடிக்கிறான் ஒருத்தன். தினமே தெரியுமா?
ஓஹோ, ஏம்பா ஆறு மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போவேன்.
ஆ
ஆதார் கார்டு ரேஷன் கார்டுலாம் வாங்க தேவையில்லையா?
டே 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 நான் தான்டா வீட்டு வாடகை கட்ட போறேன், நீ ஏடா கட்ட போற?
நீ ஏன் கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
தேவைடா தேவைடா, எனக்கு அஞ்சு நிமிஷம் வேணாடா கவர்மெண்ட்ல.
ஆ வேணாமா?
நான் கூட ஆயிரம் ரூபாய் குத்துருண்டா.
ஏ ஏன்பா
என்ன எதுவும் கேட்காதீங்கடா. எல்லாத்தையும் மாத்தி மாத்தி என் காலே தேஞ்சு போச்சுடா. வேணாடா வேணாடா எனக்கு.
வேணாம் வேணாம்.
ஆனா ஒண்ணு பார், இன்னும் கொஞ்ச நாள்ல இதை மாத்து அதை மாத்துன்றான்.
என்ன? ஆமா,
கட்சியில மூணு மாத்து ஒரு பொண்டாட்டி மாத்துறான்னு சொல்ல போறான்.
ஏ
அப்பதான் தான் பொம்பளைங்க ஏறி வர போறான் கொடி பிடிச்சின்னு.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கப்பா.
அப்ப தாண்டா உலகம் மாற போகுது.
அது சரிதான்.
இது வரைக்கும் மாறாதுடா. மாறா. டீ வந்துச்சா? வந்தது பூந்தோப்பு. லா. சரி நான் வரேன், டக்குன்னு வந்துரு.
ஆ போயிட்டு வாங்க.
ஏவா நாட்டை பாதுகாத்துக்கா.
சரி சரி.
முக்கியமா சொல்றேன், எங்க ஆயாவை பத்திரமா பாத்துக்கோ.
என்ன எவ்வளோ வயசு?
மோசமான ஆயா, தொண்ணூத்தஞ்சு ஆயிக்குது.
தொண்ணூத்தஞ்சு வயசு ஆயோ பத்து ரூபா பார்த்தணும் இந்த வயசுலையா?
பக்கத்தூர் தாத்தாவை சைடு அடிச்சுங்குது அது. ஆ உசாரா பார்த்துக்கல, தள்ளின்னு ஓடி போடும்.
நல்ல ஆளுதான்ப்பா.
தள்ளின்னு ஓடிச்சுன்னா உன் மேலே தான் பை போடுவேன்.
ஆ உங்க ஆயாவே அப்படின்னா நீ எப்படி இருப்பியோ?
பத்தா பார்த்துக்கோ. டேய் முதல்ல டியூப் லைட் எரியல, அதை பாடுறா.
அது எலக்ட்ரிஷியன் வருவார் அண்ணன்.